எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது, நம்ம வீட்டிலேருந்து புறப்பட்டு ஏதாவது ஒரு சில முக்கிய காரியங்களுக்கோ இல்லை சாதாரணமாகவே கிளம்பி போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே நம்ம வீடுகளில் செய்து கிளம்பணும், இப்படி செய்வதால் எப்படி நமக்கு வெற்றியானது வசப்படும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். சாதாரணமாகவே நம்ம வீட்டை விட்டு வெளியில் கிளம்பி போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது முக்கியமான காரியங்களுக்கும் செல்வோம், இல்லை அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய வேலைகளின் காரணமாக கூட நம்ம வெளியில் புறப்பட்டு செல்வது அப்படிங்கிறத செய்வோம். எப்படி செய்தாலுமே நம்ம செல்லக்கூடிய காரியம் வெற்றியில் அமையணும், நமக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டமானது தேடி வரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே வீடுகளில் செய்து அதுக்கப்புறம் கிளம்புவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதில் முதல்ல செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, கண்டிப்பாக கிளம்புவதற்கு முன்பாக நம்ம வீட்டு பூஜை அறையில் ஒரு இரண்டு நிமிடம் மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை ஒரு நிமிஷம் கடவுள்கிட்ட சொல்லி இது அனைத்துமே நல்லதாக முடியணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நீங்கள் திருநீர் வைப்பீங்க அப்படின்னு சொன்னாலோ இல்லை குங்குமம் வைப்பீங்க, எது நீங்கள் நெற்றியில் திலகமாக இட்டுக்கொள்வீங்களோ, ஒரு சிலர் குலதெய்வத்தினுடைய கோவில் திருமண நெற்றிகளில் இட்டுக்கொள்வது அப்படிங்கிறத செய்வாங்க. இன்னும் ஒரு சிலர் அரகஜா புனுகு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில வாசனை பொருட்கள் அனைத்தையுமே நெற்றிகளில் திலகமாக இட்டுக்கொள்வது அப்படிங்கிறத செய்வாங்க. எது நீங்கள் நெற்றியில் திலகமாக வைப்பீங்களோ அதை இட்டுக்கொள்வது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்து முடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான பதிகம் ஒன்று இருக்குது. அதுதான் கோளறு பதிகம். கோளறு பதிகத்தை ஏன் படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாக எல்லாருக்குமே கிரக நிலை அப்படிங்கிறது சரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. கிரக நிலைகளால் ஒருவருக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே நீங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு பதிகம் தான் இந்த கோளறு பதிகம். ஏன் இந்த கோளறு பதிகத்தை படிக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான காரணம் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே இதுக்குண்டான முக்கியத்துவம் என்னங்கிறது புரிய ஆரம்பிக்கும். ஒரு தடவை மதுரையை ஆண்ட மங்கையர்க்கரசினுடைய அழைப்பை ஏற்று மதுரைக்கு புறப்படலாம் அப்படின்னு சொல்லி மதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய திருவாத ஊர்லேருந்து திருஞான சம்பந்தர் கிளம்புவாரு. ஆனால் அது நல்ல நாள் இல்லை அப்படிங்கிறதால திருநாவுக்கரசர் அவரை தடுத்து நிறுத்துவாங்க. அப்போ திருஞான சம்பந்தர் என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா, இறைவனுடைய அடியார்களுக்கு எல்லாமே நல்ல நாட்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பத்து பாடல்களை அருளுவாரு. இந்த பத்து பாடல்கள் மற்றும் அதனுடைய பயன் சேர்த்து மொத்தம் பதினோரு பாடல்களாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அடங்கி இருக்கக்கூடிய தொகுப்பு தான் கோளறு பதிகம். கிரக தோஷம், கிரக நிலையால் நாள் சரியில்லை அப்படின்னு தோன்றும் பொழுது இந்த பாடல் வரிகள் அனைத்தையுமே நம்ம பாடிட்டு கிளம்பணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அதனால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் அனைத்துமே குறையும். அப்போ அந்த பத்து பாடல்களையுமே பாடணுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடிய பாடலை பாடுவது அப்படின்னாலும் செய்துக்கலாம். வேயிறு தோழிப்பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தலம் புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசுர நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
இப்படி இந்த ஒரு பாடலையாவது நம்ம பாடிட்டு கிளம்பணும் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் அனைத்துமே விலகும். நம்ம செல்லக்கூடிய காரியங்களில் எந்த விதமான தங்கு தடையும் இருக்காது. வெற்றி அப்படிங்கிறது நம்ம வசப்படும். எல்லா நேரங்களிலுமே முக்கிய காரியங்களுக்கு புறப்பட்டு செல்லணும்னா கூட தினசரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேலைக்கு புறப்பட்டு செல்வது, இல்லை தொழிலுக்கு நம்ம புறப்பட்டு செல்வது அப்படிங்கிறதெல்லாம் செய்கிறோம் இல்லைங்களா? அப்படி அந்த வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கு அந்த வேலையில் எந்த விதமான தடைகளும் இல்லாத மாதிரி, இந்த வேலையால் எந்த ஒரு பணிச்சுமையும் இல்லாத மாதிரியோ, இல்லை தொழிலில் நல்ல ஒரு லாபம் ஈட்டணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த பதிகம் நமக்கு காக்கும் கவசமாக இருக்கும். இப்போ முதல் முறையாக இந்த பாடலை கேட்கக்கூடியவங்களுக்கு மனனம் செய்வதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிகத்தை நம்ம படிக்கணுங்கிற ஆசை இருக்குது, ஆனால் சொல்ல முடியல அப்படிங்கிறவங்க ஒரு மூணு நாளைக்கு ஓம் கேசவாய நமக அப்படிங்கிற இந்த திருநாமத்தை மூன்று முறை உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த மூன்று நாட்கள் எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மூன்று நாட்களுமே உங்களுடைய கைபேசியில் இந்த பாடலை பார்த்து நீங்கள் படித்து நீங்கள் அப்படியே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு தினசரி கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த பாடலை நீங்கள் கேட்டுக்கொண்டே கிளம்புவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு மூணு நாலு நாள்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த பாடல் உங்களுக்கு மனநமாயிடும். இனி வரக்கூடிய நாட்களை நீங்கள் பார்க்காமலே நீங்கள் இந்த பாடலை சுவாமி படத்துக்கு முன்னாடி நின்று சொல்லிட்டு கூட கிளம்பலாம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே செய்யக்கூடிய ஒன்று தான். இப்போ தேர்வுகளுக்கு செல்லக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை போட்டித் தேர்வுகளுக்கு செல்லக்கூடிய பெரியவர்களாக இருக்கட்டும், யார் வேணாலுமே இந்த கோளறு பதிக பாடல், இந்த ஒரே ஒரு பாடலை நீங்கள் பாடிட்டு கிளம்புனாலே கண்டிப்பாக எல்லாமே நமக்கு சுபமாய் அமையும். இப்படி நீங்கள் தினசரி இந்த பாடலை பாடி குலதெய்வத்தினுடைய பெயரையும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் இருக்கக்கூடிய திருநீர், குங்குமம் இந்த மாதிரி எது நீங்கள் வைப்பீங்களோ வைத்துக்கொண்டு கிளம்புவதோடு சேர்த்து இப்போ ஏதாவது ஒரு சில முக்கியமான மங்கள காரியங்களுக்காக புறப்பட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு சில விஷயங்களையும் சேர்த்து செய்யணும். இப்போ செல்லக்கூடிய காரியம் நமக்கு கை கூடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு சில புது ஒப்பந்தங்களில் கையெழுத்து போட போகிறீங்க, இல்லை ஒப்பந்தங்கள் முடிவாக போகுது அப்படின்னு சொல்லும் போதோ, இல்லை பெண் பார்க்க போகிறீங்க, இந்த இடம் அமையணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் தவறாமல் கிளம்புறதுக்கு முன்னாடி வீட்டு பூஜை அறையில் செய்யணும். குலதெய்வம் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அந்த குலதெய்வத்தை மனதில் நினைத்து ஒரு முடிச்சை நீங்கள் தயார் பண்ணி வச்சிடணும். ஒரு மஞ்சள் வஸ்திரத்தில் பதினோரு ரூபாயோ இல்லை இருபத்தோரு ரூபாயோ ஐம்பத்தோரு ரூபாயோ நூற்றி ஒரு ரூபாயோ எது நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் முடிச்சா தயார் பண்ணிவிட்டு அந்த குலதெய்வத்தினுடைய திருமண் எடுத்து நெற்றிகளில் பூசிக்கொண்டு புறப்பட்டு போனாலே கண்டிப்பாக அந்த காரியம் கைகூடும். இப்படி நீங்கள் செய்து வைத்து இந்த குறிப்பிட்ட முடிச்சிருக்கு பார்த்தீங்களா, இப்போ காரியம் கை கூடிருச்சு, நல்ல சுபமாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது அந்த முடிச்ச அடுத்து எப்போ குலதெய்வ கோவிலுக்கு போவீங்களோ அப்போ குலதெய்வ கோவிலினுடைய உண்டியலில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். அப்போ அந்த குலதெய்வ கோவில் உண்டியலில் சேர்க்கும் பொழுது கண்டிப்பாக அர்ச்சனைக்கு பொருட்கள் அனைத்தையுமே வாங்கி தருவது அப்படிங்கிறதையும் செய்துட்டு குலதெய்வத்தை மனதார வேண்டி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்யும் பொழுது இனி வரக்கூடிய நாட்களையும் இப்போ நமக்கு காரியம் எப்படி சுபமாக கைகூடுச்சோ அதே மாதிரி தான் இனி வரக்கூடிய நாட்களையும் எல்லா காரியங்களுக்குமே குலதெய்வங்கள் காக்கும் தெய்வங்களாக இருந்து அந்த விஷயங்கள் அனைத்துமே நமக்கு நல்லபடியாக முடித்து கொடுப்பதற்குண்டான அருளையும் வழங்குவாங்க.
அதே மாதிரி தான் இப்போ ஏதாவது ஒரு சில முக்கியமான விஷயங்களுக்காக புறப்பட்டு போகிறோம். இது நம்ம மங்கள காரியங்கள் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயங்களுக்காக புறப்பட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த காரியம் கை கூடணும் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக கிளம்புவதற்கு முன்பாக அந்த வீட்டு தலைவன் அந்த வீட்டு தலைவியினுடைய கைகளால் தண்ணீர் வாங்கி குடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். எதனால் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே ஒரு வீடு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அந்த வீட்டினுடைய பெண் அந்த வீட்டிற்கே மகாலட்சுமி அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படி அந்த பெண்ணினுடைய கையால் அந்த சொம்பு நீரை வாங்கி குடிச்சு அதுக்கப்புறம் நம்ம புறப்பட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அந்த காரியம் கைகூடும். இதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. இதை தாண்டி ஏதாவது ஒரு சில நீண்ட நெடு பிரயாணங்களுக்காக புறப்பட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில விஷயங்கள் அனைத்துமே செய்யணும். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தினுடைய நாமத்தை நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் செய்யக்கூடியவைகள் அனைத்தையுமே நீங்கள் சொல்லுங்கள். இது கூடவே குலதெய்வத்தினுடைய நாமத்தை குறைந்தது இருபத்தி ஒரு முறை சொல்லிட்டு இந்த காரியம் எனக்கு நல்லபடியாக முடியணும், நான் செல்லக்கூடிய பிரயாணத்தில் எந்த ஒரு தடையுமே வரக்கூடாது அப்படிங்கிறத மனதில் நினைத்து அதுக்கப்புறமா இந்த விஷயங்கள் எல்லாமே செய்து நீங்கள் புறப்படுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நீங்களே வாகனத்தை இயக்கி புறப்பட்டு போகிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, அதாவது நெடுந்தூர பயணங்களுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி நெடுந்தூர பயணங்களுக்கு நீங்கள் கார் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னு சொன்னாக்க அந்த காரினுடைய நான்கு சக்கரங்களையும் நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் புறப்படுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம எலுமிச்சம்பழத்தை வைத்து அதுக்கப்புறம் வண்டியை இயக்கி புறப்பட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு எந்த விதமான பாதகங்களும் ஏற்படாது. நம்ம செல்லக்கூடிய பயணம் நல்ல ஒரு சுகமான அனுபவமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா நம்ம வீட்டை விட்டு வெளியில் புறப்பட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்தையுமே செய்யணும், இப்படி நம்ம செய்வதால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்னங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். கோளாறு பதிகம் அப்படிங்கிறது இந்த குறிப்பிட்ட விஷயத்துக்காக மட்டும் இல்லாமல், வெளியில் புறப்பட்டு செல்வது அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லாமல், சாதாரணமாகவே நம்ம தினசரி வாழ்க்கையில் படித்து வந்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு எல்லா விதத்துலையுமே நற்பலன்கள் தேடி வரும். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்த்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படின்னு சொன்னால் பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். மறுபடியும் நாளைக்கு ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.